வணக்கம், நான் Dr.Vignesh Shankar. என்னுடைய வாழ்க்கையில தியானம், பிரார்த்தனை, மந்திர ஜபம், மற்ற ஆன்மீக பயிற்சிகள் எல்லாம் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் எனக்கு திருப்புமுனையா இருந்ததுங்க என்னுடைய வாழ்க்கையில. அதுவும் குறிப்பா பாத்தீங்கன்னா பொருளாதார ரீதியான நெருக்கடியிலிருந்து நான் விடுபட்டு வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போவதற்கு அந்த விஷயம் எனக்கு உறுதுணையா இருந்தது. அது என்ன தெரியுமா? என்னுடைய பெற்றோரை அப்படியே நான் ஏற்றுக்கொண்டு அவங்கள ஆத்மார்த்தமா நான் மன்னிக்கும் போது அது மிகப்பெரிய மாற்றத்தை என் வாழ்க்கையில அது கொடுத்ததுங்க. என்னுடைய வாழ்க்கையில மட்டும் கிடையாதுங்க, கன்சல்டேஷனுக்கு என்கிட்ட வர கிளைண்ட்ஸ்னுடைய வாழ்க்கையிலும் பாத்தீங்கன்னா இந்த விஷயத்தின் மூலமாக மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்ததுங்க. இப்ப உதாரணத்துக்கு சில வருடங்களுக்கு முன்னாடி ஒரு பிசினஸ் மேன் என்னை பார்க்க வந்திருந்தாருங்க. அவருக்கு பாத்தீங்கன்னா பிசினஸ்ல அடுத்த கட்டத்துக்கு அவரால் போக முடியலங்க. பொருளாதார நெருக்கடி, கடன் பிரச்சனைகள், அவர் சைட்ல அவர் எல்லா முயற்சிகளும் எடுக்கிறாருங்க. இருந்தாலும் அவருடைய பிசினஸ்ல வளர்ச்சி அவரால் பார்க்க முடியலங்க. அவர் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஒரு விஷயத்த நான் தெரிஞ்சுக்கிட்டேங்க. சிறு வயதுல இருந்தே பாத்தீங்கன்னா அவர் பெற்றோர் மேல அவருக்கு அதிகமான காழ்ப்புணர்ச்சி இருந்தது. காரணம் என்ன தெரியுமா? அவருடைய பெற்றோர் பாத்தீங்கன்னா இவர்கிட்ட அதிகமான அன்பை செலுத்தலைங்க. இவருடைய தேவைகள் எல்லாம் அவங்க பூர்த்தி செய்யல. அதனாலே பாத்தீங்கன்னா பெற்றோர் அப்படின்னு நான் சொல்லும் போதே அவருக்கு அவங்கள பற்றி பேச பிடிக்கலங்க. இன்னொரு முக்கியமான விஷயமும் என்கிட்ட அவர் சொன்னாருங்க. அவருடைய பெற்றோர் அவரை இன்னொருத்தரோட கம்பேர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்களாம். இதனாலேயே அவருக்கு அதிகமான தாழ்வு மனப்பான்மை வந்ததா சொன்னாருங்க. அவருடைய பெற்றோரை அவர் வெறுக்கிறதுக்கு 1000 காரணங்கள் இருக்குன்னு என்கிட்ட லிஸ்ட் போட்டு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. ஆனா அவர்கிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயத்த சொன்னேன். இப்ப உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகளை கடந்து நீங்க போகணும் அப்படின்னா, அதுவும் குறிப்பா உங்க பிசினஸ்ல இருக்கக்கூடிய இந்த வீழ்ச்சியில இருந்து நீங்க அடுத்த கட்டத்துக்கு போகணும், அதாவது பிசினஸ்ல உயர்ந்த நிலைகளை நீங்க அடையணும் அப்படின்னா உங்க பெற்றோரை நீங்க ஏற்றுக்கொள்ளணும், அவங்கள ஆத்மார்த்தமா நீங்க மன்னிக்கணும். அப்பதான் நீங்க உங்க வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். இல்ல அப்படின்னா இந்த சூழ்நிலையில உங்களால மாற்றத்தை ஏற்படுத்த முடியாதுன்னு நான் சொன்னேங்க. அடுத்த சில வாரங்கள் அவர் பெற்றோரை எப்படி மன்னிக்கலான்னு நான் சொல்லி கொடுத்த பயிற்சியை தொடர்ந்து சில வாரங்கள் அவர் செய்து வந்தாருங்க. இதனால என்ன தெரியுமா நடந்தது? பிசினஸ்ல அவருக்கு இருந்த தடைகள்லாம் நீங்குச்சுங்க. குறிப்பா கடன் பிரச்சனைகள்ல இருந்து விடுபட்டாருங்க. பணம் அபரிவிதமா அவர் வாழ்க்கையில வர ஆரம்பிச்சது. இதன் மூலமாக அவருடைய வாழ்க்கையில உயர்ந்த நிலைகள் அடைஞ்சாருங்க. இது அவருக்கு மட்டும் கிடையாதுங்க, நிறைய என்னுடைய கிளைண்ட்ஸ்னுடைய வாழ்க்கையில நான் இதை பார்த்திருக்கேங்க. அவங்களுடைய பெற்றோரை அவங்க ஏற்றுக்கொண்டு ஆத்மார்த்தமா அந்த பெற்றோரை அவங்க மன்னிக்கும் போது அவங்க வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்கள்ல இருந்து அவங்க விடுபட்டு வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு அவங்களால போக முடிஞ்சதுங்க. ஒரு முக்கியமான விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கணுங்க. எதனால உங்க பெற்றோர் உங்ககிட்ட காயப்படுத்துற மாதிரி நடந்துகிட்டாங்க அப்படின்னா, உங்க பெற்றோருடைய பெற்றோர் அவங்க கிட்ட அப்படி நடந்திருப்பாங்க. அதை அப்படியே என்ன பண்றாங்க, உங்ககிட்ட அவங்க டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க. அப்ப உங்க பெற்றோர் அறியாமைங்கிற அந்த தன்மையில இருந்து தான் அவங்க ஏங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அவங்களுக்கு கிடைச்ச எக்ஸ்போஷர் அவ்வளவுதாங்க. இப்ப உங்களுக்கு கிடைச்ச இந்த ஞானம் உங்க பெற்றோருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாம போயிடுச்சுங்க. அதனாலேதான் அவங்க பெற்றோர் அவங்க கிட்ட எப்படி நடந்துகிட்டாங்களோ அதையே உங்ககிட்ட திணிக்க பார்த்திருக்காங்க. இந்த விஷயத்த ஆன்மீக ரீதியா நான் சொல்லணும் அப்படின்னா, உங்க பெற்றோரை நீங்க தாங்க பிறக்கிறதுக்கு முன்னாடியே தேர்ந்தெடுத்தீங்க ஒரு ஆன்மாவாக. இந்த மாதிரி ஒரு பெற்றோர் என் வாழ்க்கையில வந்தாதான் எனக்கான ஆன்ம வளர்ச்சி கிடைக்கும், கற்றுக்க வேண்டிய பாடங்களை இந்த பிறவியில என்னால கற்றுக்க முடியும் அப்படிங்கிறதுனால நீங்க தான் இந்த தாய் தந்தையை தேர்ந்தெடுத்தீங்க அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அப்பதான் வாழ்க்கையில பாத்தீங்கன்னா உன்னால ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்க முடியுங்க. இல்லைன்னா ஏன் என் பெற்றோர் இப்படி நடந்துகிட்டாங்க அப்படிங்கிற அந்த ஒரு மன வருத்தம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். நம்ம இந்த பிறவியில கர்மாவை பேலன்ஸ் பண்ணி ரிலீஸ் பண்றதுக்கு நம்ம பெற்றோர் ரொம்ப முக்கியமான ஒரு கருவியா இருக்காங்க. நம்ம பெற்றோர் அந்த வில்லன் கதாபாத்திரத்தை அவங்க பிளே பண்றதுனாலதான் நம்முடைய கர்மா பேலன்ஸ் ஆகி ரிலீஸ் ஆயிட்டு இருக்கு. நம்ம பெற்றோர் நமக்கு சவால்களை கொடுக்கும் போது என்ன தெரியுமா அங்க நடந்துகிட்டு இருக்கு? நமக்கான ஆன்ம வளர்ச்சி அங்க நடந்துகிட்டு இருக்குங்க. அதை புரிஞ்சுக்கோங்க. உலகளாவிய பார்வையில அவங்க நமக்கு கஷ்டத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனா உண்மையிலே நம்ம ஆன்ம வளர்ச்சிக்கு அவங்க நமக்காக உதவி செய்யறாங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. சில பேருடைய பெற்றோர் அவங்களை அதிகமா காயப்படுத்திருப்பாங்க. ஆனா அந்த காயங்களும் வேதனைகளும் தான் இன்னைக்கு அவங்கள இறைவன் பக்கம் திரும்ப வச்சிருக்குங்க. இந்த வீடியோ நீங்க பாத்துட்டு இருக்கீங்கனாலே விழிப்புணர்வோட நீங்க இருக்கீங்கன்னு அர்த்தங்க. உங்க விழிப்புணர்வுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் யார் தெரியுமா? உங்க பெற்றோர் தாங்க. அவங்க அந்த வில்லன் கதாபாத்திரம் பிளே பண்ணல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆன்ம வளர்ச்சி உங்களுக்கு கிடைச்சிருக்காதுங்க. உங்க பெற்றோரை எப்படி ஏற்றுக்கொண்டு நீங்க ஆத்மார்த்தமா மன்னிக்கலாம் அப்படின்னா, இப்ப போன பிறவில பாத்தீங்கன்னா வேற யாராவது உங்களுக்கு தாய் தந்தையரா இருந்திருப்பாங்க. இப்ப இந்த பிறவில இவங்க தாய் தந்தையரா இருக்காங்க. அடுத்த பிறவில வேற யாராவது தாய் தந்தையரா இருப்பாங்க. அப்ப இந்த பூமிக்குரிய தாய் தந்தையர் பாத்தீங்கன்னா மாற்றத்துக்குள்ளாயிட்டே இருப்பாங்க. ஆனா என்னைக்குமே மாற்றத்துக்குள்ளாகாம நிரந்தரமா ஒரு தாய் தந்தை உங்களுக்கு இருக்காங்க. அது யார் தெரியுமா? கடவுள் தாங்க. நீங்க எத்தனை பிறவி எடுத்தாலும் உங்களுடைய அப்பா அம்மா கடவுள் தாங்க. அந்த இறைவன் தாங்க உங்களுக்கு எல்லாமே. அந்த இறைவனுடைய அன்பை உங்களுக்குள்ள உணருங்க, அதுதான் அவசியங்க. அதுக்குதான் அந்த பூமிக்கே நம்ம வந்திருக்கோம். இறைவனுடைய அன்பை நமக்குள்ள உணர்ந்து அந்த அன்பை நம்ம எல்லார்கிட்டையும் பகிர்ந்துக்கணுங்க. அதுதான் நம்மளுடைய முக்கியமான நோக்கம். அப்படி வாழ்க்கையை வாழாம அன்புக்காக மத்தவங்க கிட்ட நம்ம கையேந்தி என்னைக்குமே நிக்க கூடாதுங்க. ஏன்னா தனிப்பட்ட முறையில இந்த பூமியில வாழ்ற எல்லாருமே பாத்தீங்கன்னா அவங்களே அவங்க தொலைச்சிட்டு தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இன்னொருத்தருடைய அன்பு எப்படிங்க உங்களுக்கு நிறைவை கொடுக்கும்? உங்க முழு கவனத்தையும் இறைவன் மேல செலுத்துங்க. அவர்கிட்ட எதிர்பார்ப்புகளை வச்சுக்கோங்க. அவர்கிட்ட ஒரு பாண்டேஜை உருவாக்குங்க. இறைவன் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலனாலும் அவர் உணர்வுபூர்வமா உங்களுக்கு உணர்த்துவாருங்க. ஒவ்வொரு நொடியும் உங்க கூட தாங்க அவர் இருக்காரு. இந்த மாதிரி இறைவனுடைய அன்பை உணர்ந்து உங்க வாழ்க்கையை நீங்க வாழும்போது இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மனிதர்கள் செய்யற விஷயங்களை எதையுமே நீங்க பர்சனலா எடுத்துக்க மாட்டீங்க. உங்க பெற்றோருக்கும் உங்களுக்கும் கார்மிக் பாண்டேஜ் இருக்குங்க. உங்க பெற்றோருக்கு கொடுக்கப்பட்ட அந்த கார்மிக் ஸ்கிரிப்ட் படி தான் அவங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால எதையும் பர்சனலா எடுத்துக்காதீங்க. அடுத்த 21 நாளைக்கு இப்ப நான் சொல்லிக் கொடுக்குற இந்த பயிற்சியை நீங்க பண்ணும்போது உங்களுக்கும் உங்க பெற்றோருக்கும் இருக்கக்கூடிய அந்த கர்ம பந்தத்திலிருந்து விடுபட்டு உங்க வாழ்க்கை சூழ்நிலைகள்ல மாற்றத்தை ஏற்படுத்தி நீங்க அடுத்த கட்டத்துக்கு போக முடியுங்க. ஒவ்வொரு நாளும் இரவு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி கண்களை மூடிக்கோங்க.
உங்க பெற்றோரை உருவகப்படுத்துங்க. உங்க முன்னாடி அவங்க நிக்கிற மாதிரி விஷுவலைஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்க கைகளை இந்த மாதிரி நீங்க வச்சுக்கணுங்க. உங்க கைகள்ல இருந்து தெய்வீகமான வெள்ளை நிற ஒளி உங்க பெற்றோர் மேல போய் பிளஸ் பண்ணுது, அவங்கள ஆசீர்வதிக்குது. உங்ககிட்ட இருக்கிற பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாம் உங்க பெற்றோருக்கு போகுது அப்படிங்கிற மாதிரி நீங்க விஷுவலைஸ் பண்ணணும். நல்ல பாசிட்டிவான இன்டென்ஷனை வெளிப்படுத்தி உணர்வுபூர்வமா நீங்க பண்ணணும். குறிப்பா நன்றி உணர்வு அதிகமா வெளிப்படுத்தணுங்க. ஏன்னா உங்க பெற்றோர் ஒரு வில்லன் கதாபாத்திரத்தை தேர்ந்தெடுத்து இந்த மாதிரி அவங்க ஆக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப எவ்வளவு கடினமான ரோல் அது யோசிச்சு பாருங்களேன். உங்களுடைய ஆன்ம வளர்ச்சிக்காக அவங்க இந்த மாதிரி நடிச்சுட்டு இருக்காங்கன்றதை நீங்க புரிந்து கொண்டு அவங்க ஆத்மார்த்தமா நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன பண்றீங்க, அவங்கள பிளஸ் பண்றீங்க. உங்க கைகள்ல இருந்து அந்த தெய்வீகமான வெள்ளை நிற ஒளி அவங்களுக்கு தேவையான எல்லா பாசிட்டிவ் எனர்ஜியும் அது கொடுக்குது அப்படிங்கறத நீங்க உணர்வுபூர்வமா ஒரு 2ல இருந்து 3 நிமிஷம் நீங்க இந்த மாதிரி பண்ணணுங்க. இப்ப நான் சொன்ன மாதிரி உங்க பெற்றோரை நீங்க பிளஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது மனசுக்குள்ள உங்களை முழு மனதோடு நான் ஏற்றுக்கொள்றேன், உங்களை ஆத்மார்த்தமா மன்னிக்கிறேன் அப்படின்னு உங்க பெற்றோரை நினைச்சு நீங்க மனசுக்குள்ள சொல்லுங்க. தொடர்ந்து 21 நாட்கள் இந்த பயிற்சி நீங்க செய்யும் போதே உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து நீங்க விடுபட ஆரம்பிப்பீங்க. மிகப்பெரிய மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்குங்க. ஒருவேளை உங்க பெற்றோர் உங்களை அதிகமா காயப்படுத்திருக்கலாம், வேதனைப்படுத்திருக்கலாம். ஆனா அதே விஷயத்த உங்க பிள்ளைகள் கிட்ட நீங்க கொண்டு போயிடாதீங்க. உங்க பிள்ளைகளுக்கான ஸ்பேஸை கொடுங்க. அவங்களுடைய தனித்துவம் என்னன்றதை தெரிந்து கொண்டு அதை சார்ந்து அவங்களை உற்சாகப்படுத்துங்க. உங்க பிள்ளைகளை இன்னொருத்தரோட ஒப்பிடாதீங்க. மற்றவர்கள் மாதிரி உங்க பிள்ளைகள் மாறணும் அப்படிங்கிற அந்த சிந்தனையை நீங்க மாற்றி அமைங்க. உங்க பிள்ளைகள் கிட்ட செல்ஃப் லவ் பத்தி சொல்லுங்க. தன்னைத்தான் நேசிக்கிறதுங்கிறது எவ்வளவு உயர்ந்த விஷயம் அப்படிங்கிறத உணர்வுபூர்வமா உங்க பிள்ளைகள் கிட்ட அதை சொல்லுங்க. உங்க பிள்ளைகளுக்கு வெற்றி எவ்வளவு முக்கியமோ அதை விட முக்கியம் தோல்வி அப்படிங்கறத அவங்க தெரிஞ்சுக்கிட்டுங்க. ஃபெயிலியரை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு மனநிலையை உங்க பிள்ளைகளுக்கு உருவாக்குங்க. இப்ப நிறைய தற்கொலை செய்திகளை கேட்கும் போது ரொம்ப மன வருத்தமா இருக்குங்க. இந்த தற்கொலைகளுக்கெல்லாம் ரொம்ப முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? இந்த குழந்தைகள் பாத்தீங்கன்னா தன்னைத்தான் நேசிக்கிறது என்னன்னே தெரியாம போயிட்டாங்க. தனக்குள்ள இருக்கக்கூடிய தனித்துவம் என்னன்னு புரிந்து கொள்ளாமல் இன்னொருத்தரோட தன் வாழ்க்கையை ஒப்பிடுறதுனாலதான் இந்த மாதிரி தற்கொலைகள் நிறைய நடந்துகிட்டு இருக்குங்க. எல்லாருக்குள்ளும் இறைவன் வாசம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இறைவனே நமக்குள்ள குடியிருக்க ஆசைப்படும் போது மற்றவர்களை பத்தி நம்ம எதுக்கு அதிகமா சிந்திக்கணும்? நமக்கான தனித்துவம் என்னன்னு தெரிந்து கொண்டு அதை சார்ந்து நம்ம வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிறத பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. உலகத்துல உன்னை யார் கைவிட்டாலும் இறைவன் கைவிட மாட்டாரு. அந்த சர்வ வல்லமை படைத்த இறைவன் உனக்குள்ளதான் இருக்காரு. அவரோடு நீ தொடர்புல இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த உங்க பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்க. பக்தியினுடைய முக்கியத்துவத்தை சிறு வயதுல பிள்ளைகளுக்கு நீங்க கற்றுக் கொடுத்தீங்கன்னா தற்கொலை மற்றும் தீய பழக்கங்களுக்கு பிள்ளைகள் அடிமையாக மாட்டாங்க. இப்ப நான் சொன்ன விஷயத்தோட உங்களால கனெக்ட் பண்ண முடியுதுன்னா கீழே கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணுங்க, என்னுடைய பிள்ளைகளுக்கு இந்த விஷயங்களை நான் கற்றுக் கொடுக்கிறேன் அப்படின்னு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு இனிஷியேட்டிவை நம்ம எல்லாருமே எடுத்தாதான் நல்ல ஆரோக்கியமான ஒரு சமுதாயத்தை நம்மளால உருவாக்க முடியுங்க. இப்ப உங்க வாழ்க்கையில நீங்க எப்பேற்பட்ட சிச்சுவேஷன்லயும் இருக்கலாங்க, நம்பிக்கை இழந்துடாதீங்க. நான் சொன்ன மாதிரி உங்க பெற்றோரை முழு மனதோட ஏற்றுக்கொள்ளுங்க, ஆத்மார்த்தமா அவங்கள மன்னிங்க.
இந்த மாதிரி ஒரு தன்மையில உங்க வாழ்க்கையை நீங்க வாழும்போது உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அற்புதங்கள் நடக்குங்க. ஏன்னா அந்த அற்புதங்கள் என்னுடைய வாழ்க்கையிலும் நடந்தது, என்னை சுற்றி நிறைய பேருடைய வாழ்க்கையிலும் அந்த அற்புதங்கள் நிகழ்ந்ததுங்க. படைத்த இறைவனே உன்னோடு இருக்கும் போது வேறு யார் வேண்டும் உனக்கு துணையாக? இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.